வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அகிலா கணேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆன்லைன் ரம்மி போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஆலோசனை. உள்துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி, டிஜிபி சைலேந்திரபாபு உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். டெல்லியில் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவருடன் முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திப்பு. பிரதமர் மோடியை சந்தித்து நீட் விலக்கு, மேகதாது விவகாரம் உள்ளிட்ட கோரிக்கை குறித்தும் முதலமைச்சர் நேரில் வலியுறுத்தினார். அதிமுக பொதுக்குழு கூட்டம் செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. கட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் இணைந்தே பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் எனவும் அதிரடி. உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து இ பி எஸ் தரப்பில் இன்று மேல்முறையீடு என தகவல். சட்ட வல்லுநர்கள் மற்றும் ஆதரவாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி தீவிர ஆலோசனை. கூடலூரில் பூமிக்கு அடியில் நேரிட்ட நிலச்சரிவால் இருபதற்கும் மேற்பட்ட வீடுகளில் விரிசல். மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக புவியியல் துறை அதிகாரிகள் எச்சரிக்கை. சென்னை வானகரத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் குடோனில் திடீர் தீ விபத்து. பல மணி நேர போராட்டத்திற்கு பின் தீ அணைப்பு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மலைப்பாதையில் பூத்துக் குலுங்கும் ரெட் லீஃப் மலர்கள். பச்சை தேயிலை தோட்டங்களுக்கு நடுவே சிவப்பு கம்பளம் விரித்தாற்போல் காட்சியளிப்பு. இனி விரிவான செய்திகள். ஆன்லைன் ரம்மி போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று உள்துறை செயலாளர் மற்றும் உயரதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ளவுள்ளார். ஆன்லைன் ரம்மி தடை செய்வது குறித்து கருத்து கேட்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் தடுப்பு தொடர்பாக கடந்த பத்தாம் தேதி மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொள்ளவுள்ளார். இந்த கூட்டத்தில் உள்துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி, டிஜிபி சைலேந்திரபாபு உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொள்ளவுள்ளனர். ஒருநாள் அரசுமுறை பயணமாக டெல்லி சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். பிரதமர் இல்லத்தில் இருபது நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பிரதமருக்கு பூங்கொத்து கொடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் சால்வை அணிவித்தார். பிரதமர் மோடிக்கு ஒன்பது வகையான தானிய பெட்டகத்தை முதல்வர் ஸ்டாலின் பரிசாக வழங்கினார். தொடர்ந்து செஸ் ஒலிம்பியாட் துவக்க விழாவில் பங்கேற்றதற்கு பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் நன்றி தெரிவித்தார். பின்னர் தமிழகத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்களித்தல், காவிரி விவகாரம், மேகதாது விவகாரம், நிதி தேவையை பூர்த்தி செய்தல் மற்றும் மத்திய அரசின் நிதியுடன் மாநிலத்தில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கான நிதியை விரைந்து வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை பிரதமரிடம் முதல்வர் முன்வைத்தார். அப்போது திமுக எம்பி டி ஆர் பாலு மற்றும் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் இறையன்பு ஆகியோர் உடனிருந்தனர். டெல்லி சென்ற முதல்வர் ஸ்டாலின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் ஆகியோரையும் சந்தித்தார். அப்போது பாரம்பரிய அரிசி வகைகளான மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, குள்ளக்கார், சீரக சம்பா, குடவாழை உள்ளிட்ட அரிசி வகைகள் அடங்கிய பெட்டகத்தையும் தமிழகத்தின் அருந்தானியங்களான கம்பு, வரகு, சாமை, திணை, கேழ்வரகு உள்ளிட்ட மரபு தானியங்கள் அடங்கிய பெட்டகத்தையும் முதல்வர் ஸ்டாலின் பரிசாக வழங்கினார்.
இந்நிலையில் டெல்லி பயணத்தை முடித்துக் கொண்டு முதல்வர் ஸ்டாலின் நேற்றிரவு விமானம் மூலம் சென்னை திரும்பினார். இதற்கிடையே அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். சென்னை வானகரத்தில் கடந்த ஜூலை பதினோராம் தேதி நடந்த அதிமுக பொதுக்குழு செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதிமுக பொதுக்குழுவை செல்லாது என அறிவிக்கக் கோரி ஓ பி எஸ், வைரமுத்து ஆகியோர் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அளித்த தீர்ப்பில் கட்சியின் உறுப்பினர் உரிமை பாதிக்கப்படுகிறது என்றால் அதில் தலையிட முடியாது என நீதிமன்றம் மறுக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பொதுக்குழுவை ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அனுமதி இல்லாமல் தற்காலிக அவைத் தலைவரால் கூட்ட முடியாது எனவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ஜூன் இருபத்தி மூன்றில் காலாவதியாகிறது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அது கற்பனையானது எனவும் நீதிபதி தமது தீர்ப்பில் தெரிவித்துள்ளார். திடீரென ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒற்றை தலைமை வேண்டும் என முடிவெடுப்பது எப்படி எனவும் ஒன்றரை கோடி உறுப்பினர்களின் மனநிலையை இரண்டாயிரத்து ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் பிரதிபலித்தார்களா எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். கட்சி தலைமை விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிட முடியாது எனவும், ஆனால் தேர்வு நடைமுறை மீறல் இருந்தால் நீதிமன்றம் தலையிட முடியும் எனவும் நீதிபதி ஜெயச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி பொதுக்குழுவுக்கு முந்தைய நிலையே தொடர வேண்டும் எனவும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இணைந்து பொதுக்குழுவை கூட்ட எந்த தடையும் இல்லை எனவும் நீதிபதி ஜெயச்சந்திரன் கூறியுள்ளார். அதிமுக பொதுக்குழு தொடர்பான வழக்கில் ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு சாதகமாக சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததை அடுத்து ஓ பி எஸ் தமது ஆதரவாளர்களுடன் அண்ணா, எம் ஜி ஆர், ஜெயலலிதா ஆகியோரின் நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பன்னீர்செல்வம், சர்வாதிகாரமாக தனிநபரிடம் கட்சியை கொண்டு செல்வது நடக்காது எனவும் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் எனவும் கூறினார்.
யார் சர்வாதிகாரத்தில் ஒரு தனிநபர் குழுவிற்கோ தனிநபருக்கோ அல்லது குழுவிற்கோ அல்லது ஒரு குடும்பத்திற்கோ இந்த இயக்கத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அதுவும் நடக்காது என்றுதான் இன்றைக்கு இந்த தீர்ப்பின் மூலமாக நல்ல நியதி அனைத்திந்திய அன்னார முன்னேற்றத்திற்கு கிடைத்திருக்கிறது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது முழுமையான வெற்றி. அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு இது முழுமையான வெற்றி. அனைவரும் ஒன்றுபட வேண்டும். யாரெல்லாம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றத்தின் கொள்கைக்கு கோட்பாடுகளுக்கு இசைந்து வருகிறார்களோ அவர்களை சேர்த்துக் கொள்ளப்படும்.
உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வது குறித்து எடப்பாடி பழனிசாமி சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்தினார். அதிமுகவின் இடைக்கால பொதுச் செயலாளராக சமீபத்தில் பொதுக்குழு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமியின் பதவி செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதையடுத்து நேற்று மாலை எடப்பாடி பழனிசாமி தனது இல்லத்தில் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்தினார். இதில் முன்னாள் அமைச்சர்கள் Sengottaiyan, C V Shanmugam, S P Velumani, R B Udhayakumar உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை முழுமையாக படித்து பார்த்து இன்று நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதை நீதிமன்றம் ஏற்க வேண்டும், சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளுடன் இ பி எஸ் தரப்பில் மேல்முறையீடு செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுக்குழு தொடர்பான வழக்கில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு சாதகமாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதை அடுத்து திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் எம் ஜி ஆர் சிலை அருகில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் படம் இடம்பெற்றிருந்த பேனரை ஓ பி எஸ் ஆதரவாளர்கள் கிழித்தனர். இதையறிந்து அங்கு வந்த இ பி எஸ் தரப்பினர் பேனரை கிழித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போலீசில் புகார் கொடுத்தனர். அந்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமியின் படத்துடன் புதிய பேனரை வைத்தனர். அழகப்பா பல்கலைக்கழகம், திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் மற்றும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகங்களுக்கு புதிய துணைவேந்தர்களை ஆளுநர் ரவி நியமித்துள்ளார். இதன்படி ஆளுநர் ரவி நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தராக நியமித்துள்ள பேராசிரியர் சந்திரசேகருக்கு பணி ஆணையை வழங்கினார். இதேபோல் திருவள்ளுவர் பல்கலைக்கழக துணைவேந்தராக நியமிக்கப்பட்டுள்ள பேராசிரியர் ஆறுமுகம், அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தராக நியமிக்கப்பட்டுள்ள பேராசிரியர் ரவி ஆகியோருக்கும் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பொறியியல் மாணவர் சேர்க்கையில் சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு ஆன்லைன் முறையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் மாணவர் சேர்க்கையில் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினரின் குழந்தைகள் ஆகியோருக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு வரும் இருபதாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த கலந்தாய்வு ஆன்லைன் முறையில் நடைபெறும் என மாணவர் சேர்க்கை செயலாளர் புருஷோத்தமன் தெரிவித்துள்ளார். சிறப்பு பிரிவு மாணவர்கள் தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் அலுவலகத்திற்கோ அண்ணா பல்கலைக்கழகத்திற்கோ வரவேண்டாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் மாநில அளவிலான முப்பத்து ஐந்தாவது ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் தொடங்கின. ஓட்டப்பந்தயம், தடை தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தட்டு எறிதல், ஈட்டி எறிதல், குண்டு எறிதல் என பல்வேறு போட்டிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த போட்டிகளை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இளம் விளையாட்டு வீரர்களை அடையாளம் கண்டு ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் வகையில் அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு இருபத்தைந்து கோடி ரூபாயில் ஒலிம்பிக் தங்கப்பதக்கம் தேடல் என்கிற புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். போதைப்பொருள் பின்னணியில் இருப்பவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையே சென்னையில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு ஊர்வலத்தை சென்னை மாநகர காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போதை தரும் மாத்திரைகள் விற்பனையை தடுக்கவும் ஆன்லைன் மூலம் பெறுபவர்களை கொரியர் நிறுவனங்கள் மூலம் பிடிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். கடலூர் மாவட்டம் பெரியநெசலூர் கிராமத்தில் உள்ள மாணவி ஸ்ரீமதியின் வீட்டிற்கு சென்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman மாணவியின் பெற்றோருக்கு ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணவி ஸ்ரீமதியின் மரண வழக்கு விசாரணையை தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் முடிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
இது காலம் கடத்திக்கிட்டு போறது வந்து இது ஏற்புடையது இல்லை. இப்போ நமக்கு சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம் அப்படிங்கிறது இது எப்படிப்பட்டதுன்னு பாருங்க.
காவல்துறைக்கும் சிபிசிஐடிக்கும் ரெண்டுக்குமே தலைவர் யாருன்னா, பொறுப்பு யாருன்னா ஐயா ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான், முதல்வர் தான். அவருக்கு அவருக்கு கீழே இயங்குற காவல்துறையின் விசாரணை சரியில்லைன்னு சிபிசிஐடிக்கு மாற்றினா இப்போ நமக்கு என்ன கேள்வி இருக்குது? அப்போ உங்களுக்கு கீழே இருக்கிற காவலர்கள் காவல்துறையின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? சரி, சிபிசிஐடிக்கு மாத்துறீங்க, அதை மாத்துறீங்களா காலம் கடத்துறீங்களா, மாத்துறீங்களா எங்களை ஏமாத்துறீங்களாங்கிற கேள்வி வருது.
நீலகிரி மாவட்டம் உதகையில் இருந்து பைக்காரா செல்லும் சாலையில் கிளன்மார்கன் பகுதியில் புலி ஒன்று சாலையில் பட்டப்பகலில் ஒய்யாரமாக நடந்து வந்துள்ளது. இதனை அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் வீடியோ பதிவு செய்தனர். இந்த காட்சி தற்போது இணையத்தில் பரவி வருகிறது. புலி நடமாட்டம் தென்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் ரெட் லீஃப் மலர்களின் சீசன் தொடங்கியுள்ளது. குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ரெட் லீஃப் என அழைக்கப்படும் சிவப்பு இழைப்பூக்கள் அதிகளவில் பூத்துக் குலுங்குகின்றன. இந்த மலர்கள் சீசன் நிறைவடைந்த பின்னர் மீண்டும் பச்சை நிறத்திற்கு மாறிவிடும் தன்மை கொண்டதாகும். இந்த அரிய வகை மலர்கள் குன்னூர் மலைப்பாதையில் உள்ள சாலையோரங்களில் ஏராளமாக காணப்படுகின்றன. பச்சை பசேல் என காட்சியளிக்கும் தேயிலை தோட்டங்களுக்கு நடுவே சிவப்பு கம்பளம் விரித்தாற்போல இந்த மலர்கள் காட்சியளிக்கின்றன. இப்பூக்கள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளன. நெல்லை மாவட்டம் அருகன்குளம் மகாதேவ கிருஷ்ண கோசாலையில் கிருஷ்ண ஜெயந்திக்கு அமுது படைக்க எட்டாயிரம் பானைகளில் ஓவியம் வரையும் பணி நடைபெற்று வருகிறது. பிரசித்தி பெற்ற அருகன்குளம் மகாதேவ கிருஷ்ண கோசாலையில் வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தோராம் தேதி வரை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக எட்டாயிரம் பானைகளில் இருபதற்கும் மேற்பட்ட ஓவிய கலைஞர்கள் ஓவியம் தீட்டும் பணியில் ஈடுபட்டனர். மக்களை கவரும் வகையில் பானைகளில் கிருஷ்ணன், சிவன், ராமர் உள்ளிட்ட சாமிகளின் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் நிலச்சரிவு தொடர்பான பாதிப்புகள் குறித்து புவியியல் துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். கூடலூர் ஊட்டி தேசிய நெடுஞ்சாலையில் எழுபது மீட்டர் தூரத்திற்கு நிலச்சரிவு ஏற்பட்டு இரண்டு இன்ச் ஆழத்திற்கு சாலை இறங்கியது. மேலும் மலைப்பகுதி அடிவாரத்தில் உள்ள இருபதற்கும் மேற்பட்ட வீடுகளில் பெரிய அளவிலான விரிசல் ஏற்பட்டதுடன் சில வீடுகள் மண்ணில் புதைந்தன. இதையடுத்து சம்பவ இடத்தில் புவியியல் துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். அதிக கனமழை பெய்ததால் பூமிக்கு அடியில் மண்சரிவு ஏற்பட்டது தெரியவந்துள்ளதாகவும் அப்பகுதியில் பெரிய அளவில் ஆபத்து நிகழ வாய்ப்பிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னை மீனம்பாக்கம் உள்நாட்டு விமான நிலையம் வருகை பகுதியில் பயணிகள் குறுகிய நேரம் ஓய்வெடுக்கும் வகையில் அதிநவீன வசதிகளுடனான படுக்கைகளுடன் இந்த கேப்சியூல் ஹோட்டல் திறக்கப்பட்டுள்ளது. சோதனை அடிப்படையில் நான்கு படுக்கைகளுடன் கேப்சியூல் ஹோட்டல் திறக்கப்பட்டுள்ள நிலையில் இதை சென்னை விமான நிலைய இயக்குநர் சரத்குமார் திறந்து வைத்தார். இங்கு ஓய்வெடுக்க பயணிகள் ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் முதல் இரண்டு மணி நேரத்திற்கு அறுநூறு ரூபாய் எனவும் அடுத்த ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் இருநூற்று ஐம்பது ரூபாய் எனவும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் உறங்கிக் கொண்டிருந்த பெண்ணிடம் பணப்பையை திருடிச் சென்ற மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். மயிலாடுதுறையைச் சேர்ந்த நிசாமுதீன் என்பவர் ஜிப்மர் மருத்துவமனைக்கு செல்ல அதிகாலையில் பேருந்து இல்லாததால் தனது மனைவி மற்றும் மகளுடன் பேருந்து நிலையத்தில் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர் நிசாமுதீன் மனைவி வைத்திருந்த பணப்பையை திருடிச் சென்ற காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியது. இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் பணப்பையை திருடிச் சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர். சென்னை வானகரத்தில் உள்ள ஒரு தனியார் கிடங்கில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. பிளைவுட்ஸ், சமையல் எண்ணெய் மற்றும் டைல்ஸ் ஆகியவற்றை வைக்க பயன்படும் அந்த தனியார் கிடங்கில் நேற்றிரவு தீ விபத்து ஏற்பட்டு மளமளவென தீ பரவியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் நான்கு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. பொன்னியின் செல்வன் திரைப்படத்தின் இரண்டாவது பாடல் நாளை வெளியாகிறது. மணிரத்னம் இயக்கத்தில் விக்ரம், ஐஸ்வர்யா ராய், கார்த்தி, ஜெயம் ரவி, த்ரிஷா உள்ளிட்டோர் நடித்துள்ள பொன்னியின் செல்வன் திரைப்படம் செப்டம்பர் முப்பதாம் தேதி வெளியாகிறது. இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்த பொன்னி நதி பாடல் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்ற நிலையில் இளங்கோ கிருஷ்ணன் எழுத்தில் உருவாகியுள்ள சோழா சோழா என்ற இரண்டாவது பாடல் நாளை மாலை ஆறு மணிக்கு வெளியிடப்படுகிறது.
சோழச்சிலதான் இவளோ சோழ கருதா சிரிச்சா ஈழ மின்னல் உன்னால நானும் ரசிச்சிட ஆகாத கூடாதே.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆன்லைன் ரம்மி, போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஆலோசனை. உள்துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி, டிஜிபி சைலேந்திரபாபு உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். டெல்லியில் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவருடன் முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திப்பு. பிரதமர் மோடியை சந்தித்து நீட் விலக்கு, மேகதாது விவகாரம் உள்ளிட்ட கோரிக்கை குறித்தும் முதலமைச்சர் நேரில் வலியுறுத்தினார். அதிமுக பொதுக்குழு கூட்டம் செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. கட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் இணைந்தே பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் எனவும் அதிரடி. உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து இ பி எஸ் தரப்பில் இன்று மேல்முறையீடு என தகவல். சட்ட வல்லுநர்கள் மற்றும் ஆதரவாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி தீவிர ஆலோசனை. கூடலூரில் பூமிக்கு அடியில் நேரிட்ட நிலச்சரிவால் இருபதற்கும் மேற்பட்ட வீடுகளில் விரிசல். மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக புவியியல் துறை அதிகாரிகள் எச்சரிக்கை. சென்னை வானகரத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் குடோனில் திடீர் தீ விபத்து. பல மணி நேர போராட்டத்திற்கு பின் தீ அணைப்பு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மலைப்பாதையில் பூத்துக் குலுங்கும் ரெட் லீஃப் மலர்கள். பச்சை தேயிலை தோட்டங்களுக்கு நடுவே சிவப்பு கம்பளம் விரித்தாற்போல் காட்சியளிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.